ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்துட்டு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூரில் இருக்கக்கூடிய ரஞ்சன்குடி கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். கோட்டையை ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இப்போ வந்துட்டு நம்ம பண்ருட்டியிலேருந்து அரியலூரை நோக்கி தாங்க போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக இந்த பைபாஸ் ரோட்டில் திருச்சி நோக்கி போகிறவங்களும் அரியலூர் பெரம்பலூர் நோக்கி போகிறவங்களும் இந்த கோட்டையை பார்த்துருக்க நிறையா வாய்ப்பு இருக்குங்க. பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இருபது கிலோமீட்டருக்குள்ளவே இந்த கோட்டை வந்து அமைஞ்சிருக்குங்க, ரஞ்சன்குடி கோட்டை. நம்ம அதை நோக்கி தாங்க போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக ஃபுல் வீடியோவும் பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம ரோடை கிராஸ் பண்ணி ரைட் சைடு உள்ளே போகணுங்க. ரஞ்சன்குடி ஊருங்க. அந்த ஊருக்குள்ளே தாங்க அந்த கோட்டையுமே இருக்குது. இடையிருந்து பார்க்கக்குள்ளே கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளவே தாங்க இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் யாரும் அந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோட்டையை வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கோட்டையை நோக்கி வந்தாச்சுங்க. நம்ம போனது வந்து நியூ இயர் அன்னைக்கு போனோங்க, ஈவினிங். அதனால் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. இந்த ரஞ்சன்குடி கோட்டை வந்துட்டு நாற்பத்தி நாலு ஏக்கரில் சுற்றியுமே கருங்கற்கள் மட்டுமே பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. இது நுழைவாயிலுங்க. இங்கே வந்துட்டு என்ட்ரன்ஸ் டிக்கெட்டெல்லாம் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க ஃப்ரீ தாங்க. இந்த கோட்டையில் வந்துட்டு ஒரு மூணு தளங்கள் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம உள்ளே என்ட்ரி ஆகி போகிறோம்ல, இது வந்துட்டு கீழ்கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாகவே புல்வெளி நிறையா இருக்குங்க. அங்கங்கே கொஞ்சம் ஒரு ரெண்டு கிணறுமே இருக்குங்க அந்த ஒட்டிலவே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு தூரத்தில் தெரியுதுல, அதுதாங்க கோட்டை. அங்கே தான் நம்ம வந்து கிட்ட போக போகிறோம். இந்த கோட்டை வந்துட்டு ஓப்பனில் இருக்கக்கூடிய டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பதரை டு ஈவினிங் ஆறு மணி வரைக்குமே ஓப்பனில் தாங்க இருக்கும். இந்த கோட்டையோடைய முழு வரலாறு தெரியலைங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இந்த கோட்டை வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோட்டைங்க. இந்த கோட்டையை வந்துட்டு மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்தோம்ல, அது வந்துட்டு கீழ்கோட்டைங்க. இப்போ நம்ம படியேறி போகிறோம்ல, இது வந்துட்டு உட்கோட்டம்ங்க, நடுக்கோட்டம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு ஒரு பள்ளிவாசல் அமைஞ்சிருக்குங்க, காவலர்கள் தொழுவதற்காக. அதை ஒட்டியே வந்துட்டு ஒரு சுரங்கப்பாதமும் இருக்குங்க. அது கூடவே வந்துட்டு சிறை தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு கிணறும் இருக்குங்க. விநாயகர் சிலையும் ஆஞ்சநேயர் சிலையும் அதோட வந்துட்டு சிவன் சிலையுமே ஒன்று இருக்குங்க. காவலர்கள் தனித்தனியாக வழிபடுவதற்காகவே அந்த காலத்திலேயே மன்னர்கள் அழகாக அமைச்சிருக்காங்க. இந்த கோட்டை வந்துட்டு ராஜா ராணி அரசர்கள் தங்குவதற்காக கட்டப்பட்ட கோட்டை இல்லைங்க. முழுக்க முழுக்க காவலர்களுக்கான கண்காணிப்பு கோட்டையாக மட்டுமே இது வந்துட்டு கட்டியிருக்காங்க. அதனாலவே நம் நாட்டு மன்னர்கள் இந்த கோட்டையை வந்துட்டு வழி வழியாக பாதுகாத்து வந்திருக்காங்க.
எதிர்நாட்டு உளவாளிகளிடம் தேவையான தகவல்களை வாங்கி கொண்டு இங்கேவே இருக்கக்கூடிய தண்டனை கிணத்துல இறக்கி விட்டுருவாங்களாங்க. உணவு தண்ணி எதுவுமே கொடுக்காம இங்கே இருக்கக்கூடிய முதலைங்களுக்கு உணவாக அளிச்சிருவாங்களாம். மிக கொடுமையான தண்டனைலாம் கொடுக்கப்பட்டிருக்குங்க இந்த கோட்டையில். நாட்டின் தலைநகரமான சென்னை அடுத்த திருச்சியுமே இந்த ரெண்டுத்துல எதனா ஒன்றை வந்து சுற்றி வளைக்கணுன்றதுக்காகவே இங்கே வந்துட்டு அடிக்கடி போரும் நடக்கும்னு சொல்கிறாங்கங்க. அதை கண்காணிக்கிறதுக்காகவே இங்கே வந்துட்டு முழு நேரமும் காவலர்கள் வந்து பணியிலேயே இருப்பாங்களாங்க. மிக கொடுமையான தண்டனைலாம் கொடுத்ததுனாலவே நம்ம நாட்டை பார்த்தோன்னா எதிர்நாட்டுக்கு ஒரு அச்சம் இருக்குமாங்க எப்பொழுதுமே. இப்போ நாம் மேலே ஏறி வந்தாச்சுங்க. இது வந்துட்டு மேல்கோட்டை. இங்கே வந்துட்டு ஒரு பெரிய பீரங்கி இருந்ததாகவும் அதை வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்திய தொல்வியல் துறை வந்துட்டு முழுக்க முழுக்க அவங்களுடைய கண்ட்ரோலை எடுத்துக்கிட்டு இரும்பு வேலியுமே சுற்றி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இதை சுற்றுலாத்தலமாகவும் மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய சீரமைப்பு பணியுமே நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தால் உங்களுடைய ஃபேமிலி கூட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக இந்த இடத்த போயிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஆச்சரியம் கூடிய இடமா இருக்குங்க. இங்கே போனீங்கன்னா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாங்க. மேலேருந்து சுற்றி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து வீரர்கள் பயன்படுத்திய அந்த வந்துட்டு கீழ்கோட்டையில் வந்துட்டு நிறைய தொலைகள் இருக்குங்க. இந்த கன் வச்சு பயன்படுத்துறது, வில்லம்பு பயன்படுத்துறது. கோட்டையை சுற்றியுமே நிறைய தொலைகள் வந்துட்டு பார்க்கலாங்க கீழ்கோட்டையில். அதை தான் ஹஸ்பண்ட் வந்து தம்பிக்கு வந்து தூக்கி காட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கிணறு பாருங்கள், இது வந்துட்டு குளம் மாதிரி இருக்குது. இது வந்து குடிநீராக பயன்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த கோட்டைக்கு வந்துட்டு ஒரு டைம் போயிட்டு வாங்க. இங்கே போனீங்கன்னா நிறைய ஆச்சரியம் கூடிய விஷயம்லாம் நம்மளுக்கு தெரிய வருங்க. இந்த வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.